ஹலோ, ஒரு யானை பற்றின கதை கேட்டிருக்கீங்களா? ஊரில் வந்து ஒரு யானை இருந்துச்சாம். ஒரு 5-6 கண்ணு தெரியாதவங்க வந்து இந்த யானை எப்படிப்பட்ட மிருகம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அதை தொட்டு பார்த்தாங்களாம். ஒரு ஒருத்தரும் யானையோட ஒரு ஒரு பாட்டை தொட்டு பார்த்துருக்காங்க. யானையோட காதை தொட்டு பார்த்த ஒரு மனுஷன் வந்து இது விசிறி மாதிரி வித்தியாசமான மிருகமாக இருக்கே அப்படின்னு சொல்லி நினச்சாராம். அதோட தந்தத்தை தொட்டு பார்த்த ஒரு மனுஷன் வந்து இது ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப ஷார்ப்பான மிருகமாக இருக்கே அப்படின்னு ஆச்சரியப்பட்டாராம். அதோட வாலை தொட்டு பார்த்த ஒரு மனுஷன் வந்து இது என்ன கயிறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சாராம். அதோட தும்பிக்கையை தொட்டு பார்த்த ஒருத்தர் வந்து இது ஸ்னேக்கோட பாம்போட இன்னொரு வெரைட்டி போல அப்படின்னு சொல்லி யோசிச்சாராம். அதோட காலை கட்டி பிடிச்ச ஒரு மனுஷன் வந்து இது மரம் மாதிரி ரொம்ப உறுதியான மிருகம் போல அப்படின்னு சொல்லி யோசிச்சாராம். ரெண்டு கையை வச்சு உடம்ப தொட்டு பார்த்த ஒரு மனுஷன் வந்து இது ரொம்ப பெரிய சுவர் மாதிரி இருக்கே அப்படின்னு ஆச்சரியப்பட்டாராம். இப்போது அவங்க எல்லாருக்கும் கண்ணு நல்லா திடீர்னு நல்லா தெரிஞ்சு ஜைஜாண்டிக்காக யானை வந்து அப்படியே நின்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். ஒரு யானைக்கே அந்த நிலைமை அப்படின்னா யானையை படைச்ச கடவுளுக்கோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. நம்மெல்லாம் வந்து நம்மளோட சொந்த மூளை அறிவை யூஸ் பண்ணி நம்மளோட அனுபவத்திலேருந்து லைஃப் நமக்கு கற்றுக் கொடுத்த லெசன்ஸ்லேருந்து நம்ம பார்த்ததை வச்சு கேட்டதை வச்சு கேள்விப்பட்டதை வச்சு கடவுள் இப்படி தான் போல, அவரோட கேரக்டர் இதுதான் போல, அவர் இதுதான் செய்வார் போல அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நிஜமாவே கடவுள் வந்து எப்படி பேசுவார், அவர் ஒரு சூழ்நிலையில் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவார், அவரோட தாட் ப்ராசஸ் எப்படி இருக்கும், அவரோட குணம் எப்படி, அவரோட நேச்சர் எப்படி அப்படின்னு உண்மையாக நம்மளுக்கு காமிக்கிறதுக்காகவே ஜீசஸ் வந்து மனுஷனாக பிறந்திருக்காரு. நம்மெல்லாம் வந்து நல்லவங்களுக்கு தான் கடவுள் துணையாக இருப்பார், கெட்டவங்களெல்லாம் தண்டித்து அனுப்பிடுவார் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் இந்த சாமி அவருக்கு வந்து பாவிகளின் சிநேகிதன், ஃப்ரெண்ட் ஆஃப் சின்னர்ஸ் அப்படின்னு ஒரு பேரே, ஒரு பட்ட பேரே கொடுக்குற அளவுக்கு அவங்களோட ஃப்ரெண்டாக இருந்தாராம். அவங்க வந்து ஊரில் இருக்க மோசமானவங்க எல்லாம் அவர் பக்கத்தில் தைரியமாக வந்து உக்காந்தாங்களாம். அவரோட வார்த்தையை கேட்டு லைஃப் மாற்றப்பட்டு அவங்களோட லைஃபே சேஞ்ச் ஆகி வேற மனுஷங்களாக இருந்தாங்களாம். கடவுள் வந்து கையை உடச்சி காலை உடச்சி ஒரு வியாதியை கொடுத்து நம்மளுக்கு ஒரு லெசனை கற்றுக் கொடுப்பாரு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா அவர்கிட்ட என்னை சுகமாக்குங்க அப்படின்னு வந்த ஒருத்தரையுமே அவர் வந்து அதே வலியோட அதே பெயினோட திருப்பி அனுப்பலையாம். எல்லாரையும் சரி பண்ணி எல்லாரையும் ஹீல் பண்ணி தான் அனுப்பினாராம். கடவுளுக்கு வந்து ஃபீலிங்ஸே இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா அவர் அழுதாராம், அவர் ஆச்சரியப்பட்டாராம், அவர் வந்து சந்தோஷப்பட்டாராம், கோபப்பட்டாராம். இன்ஃபேக்ட் அவர் கோபப்பட்ட ஒரே குரூப் ஆஃப் பீப்புள் வந்து யாருன்னா, நாங்கள் ரொம்ப பர்ஃபெக்ட், எங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை, நாங்கள் எல்லா விதத்துலேயும் கரெக்டாக இருக்கோம், ஊரில் இருக்கவங்க தான் ரொம்ப மோசமானவங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்த அந்த மதம் பிடிச்சவங்க மேலே தான் அவருக்கு கோபமே இருந்துச்சாம். மாரல் ஃபெயிலியர்ஸ், ஒழுக்கம் தவறினவர்கள், இவங்களெல்லாம் பார்த்தா கடவுளுக்கு ஆகவே ஆகாது, தூரமாக போயிடுவார் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா 5 கல்யாணம் பண்ணி ஃபெயில் ஆகி 6வதா கல்யாணம் ஒர்க் ஆகுமா ஆகாதா அப்படின்னு ட்ரையல் பார்த்துட்டு இருந்த ஒரே ஒருத்திக்காக அந்த ஒருத்தியோட லைஃப்பை சேஞ்ச் பண்ணுறதுக்காக போக வேண்டிய ரூட்டையே மாற்றி ரொம்ப தூரம் வெயிலில் நடந்து வந்து அவளை மீட் பண்ணாராம். நான் பண்ண எல்லா தப்புக்கும் எனக்கு தண்டனை தான் கிடைக்க போகுது, நான் மைண்டில், வாயில், கையால், மனசால் செஞ்ச எல்லா பாவத்தையும் லிஸ்ட் எடுத்து வச்சு பதிலுக்கு பதில் சரி பண்ணிடுவார், சரி கொடுத்துருவாரு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா என்னோட லிஸ்ட்டு, உங்களோட லிஸ்ட்டு, உலகத்தில் இருக்க எல்லாரோட லிஸ்ட்டையும் தான் மேலே எடுத்துக்கிட்டு அந்த பிளேஸை அவர் எடுத்துக்கிட்டு நம்மளை மன்னிப்பு அப்படின்ற ரொம்ப பவர்ஃபுல்லான ஒன்றை காமிச்சு நம்மளோட லைஃப்பை ஒரு you turn எடுக்க வச்சு சந்தோஷமாக சுதந்திரமாக வாழ விட்டுருக்காராம். நாங்கள் கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுறதுக்கான ரீசன் நம்பர் 6 என்னென்னா, கடவுள் யார், எப்படிப்பட்டவர் அப்படின்னு ஜீசஸை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது எந்த விதத்துலேயுமே பேட் நியூஸ் கிடையாது. எல்லா விதத்துலேயும் எந்த ஆங்கிளில் நீங்கள் பார்த்தாலும் இது குட் நியூஸ் தான். நீங்கள் வந்து எந்த நம்பிக்கையை, எந்த கொள்கையை, எந்த ஜாதியை, எந்த மார்க்கத்தை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கும் இது குட் நியூஸ் தான். கடவுள் வந்து உங்கள் மேலே கோபமாக இல்லை, அவர் உங்கள் மேலே ரொம்ப பிரியம் வச்சுருக்காரு. நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்து அவர் உங்களை வெறுக்கலை, உங்கள் மேலே மனதுருகி உங்கள் லைஃப்பை மாற்ற விரும்புகிறாரு. அவர் வந்து உங்களை அடித்து திருத்த வரல, உங்களை அணைச்சி தூக்க வந்திருக்காரு. நான் சொல்கிறது மேலெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்களே இந்த புக்கை வந்து படித்து பாருங்களேன். God bless you.